வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வாரம் நாம் ஆண்டவர் விண்ணேற்பு அடைந்த நிகழ்வை கொண்டாடுகிறதினாலே நாம் ஆண்டவர் விண்ணேற்பு அடைந்தது போல நாமும் எப்படி விண்ணேற்பு அடையலாம் என்கிற காரியத்தை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் ஊடாக நாம் சாட்சிகளாய் இருக்கிறதினாலே, ஆண்டவருக்கு சாட்சிகளாய் இருக்கிறதினாலே நாம் விண்ணேற்பு அடைகிறோம் என்கிற காரியத்தையும், திருப்பாடல் வழியாக எக்காளம் முழங்குகிற பொழுது நாம் விண்ணேற்பு அடைகிறோம் என்கிறதையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக நிறைவை பெறுகிற முதிர்ச்சி நமக்குள்ளே உண்டாகிற பொழுது நாம் விண்ணேற்பு அடைகிறோம் என்கிற காரியத்தையும், நற்செய்தி வாசகத்தின் ஊடாக நற்செய்தியை பறை சாற்றுகிற பொழுது நாம் விண்ணேற்பு அடைகிறோம் என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம். முதல் வாசகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற சம்பவத்தை நாம் பார்க்கிற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததற்கு பின்பு தன்னுடைய திருத்தூதர்களுக்கு தோன்றி அவர்களுக்கு கற்பித்து வந்தார். அவர்களுக்கு அவர் கற்பித்த காரியம் என்னவென்றால், ஆண்டவருடைய வாக்குறுதியை நிறைவேற்றும்படி நீங்கள் காத்திருங்கள், எருசலேமில் காத்திருங்கள். எருசலேமில் காத்திருங்கள் என்று சொன்னால் சமாதானத்தில் நிலைத்திருங்கள் என்று பொருள். அதாவது ஆண்டவர் உனக்கு கொடுத்த அழைப்பு, ஆண்டவர் எதற்காக உன்னை ஏற்படுத்தினாரோ, ஆண்டவர் உன்னையும் என்னையும் இந்த உலகத்திற்கு எந்த காரியத்திற்காக அனுப்பினாரோ அந்த காரியத்தின் நோக்கை அறிந்து கொள்ளும் அளவுக்கு நாம் காத்திருக்க வேண்டும். அதை அறிந்த பின்பு நாம் எருசலேமிலும் சமாரியாவிலும் யூதேயாவிலும் ஆண்டவருக்கு சாட்சி பகர்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை எதற்காக அனுப்பி இருக்கிறார்? ஆண்டவர் என்னை மனுஷனாக அனுப்பி இருக்கிறதற்கான காரணம் என்ன? மனுஷியாக அனுப்பி இருக்கிறதற்கான காரணம் என்ன என்பதனை நாம் எருசலேமில் இருக்கிற பொழுதுதான் அதை உணர்ந்து கொள்ளுகிறோம். எருசலேம் என்று சொன்னால் சமாதானத்தில் இருக்கிற பொழுது, அமைதியில் இருக்கிற பொழுது, பிற காரியங்களை குறித்து எண்ணாதபடிக்கு ஆண்டவர் என்னை ஏன் அனுப்பி இருக்கிறீர், இந்த உலகத்திலே நான் வாழுகிறதின் பொருள் என்ன என்று ஆண்டவரிடத்திலே தங்கி அமைதியிலே அவரிடத்திலே கேட்கிற பொழுது அவர் மிக தெளிவாக நமக்கு விளம்புகிறார் நம்முடைய வாக்குத்தத்தம் என்னவென்று சொல்லி. அந்த வாக்குத்தத்தத்தை அறியும்படி நாம் எருசலேமிலே காத்திருக்க வேண்டும். அப்படி எருசலேமிலே காத்திருந்த நாம், அவருடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட நாம், தூய ஆவியின் நிறைவை பெற்றுள்ளவர்களாய் பரிசுத்தமுள்ளவர்களாய் மாறி நாம் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் ஆண்டவருக்கு சாட்சி பகர்கிறோம். ஆண்டவருக்கு அப்படி அவருடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற நாம் காத்திருக்கிற பொழுது நாம் ஆண்டவருக்கு சாட்சியா இருக்கிறோம். சாட்சி உள்ளவனாய் இருக்கிறவன் விண்ணேற்பம் அடைகிறான். இயேசு சாட்சி உள்ளவராய் இருந்தார். பிதா அனுப்பினதின் நோக்கம் அறிந்து அவர் அனுப்பினதனையே அவர் உணவாக கொண்டிருந்ததினாலே, அதை செய்ததினாலே, அவர் ஆண்டவருக்கு சாட்சி உள்ளவராக மாறினதினாலே அவர் விண்ணேற்பம் அடைந்தார் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். திருப்பாடல் வழியாக எக்காளம் ஊதப்படுகிற பொழுது ஆண்டவர் மேலே உயர்கிறார் என்ற காரியத்தை நாம் வாசிக்கிறோம். எக்காளம் ஒலி முழங்குகிற பொழுது, ஒலி என்பது சத்தம், சத்தம் என்பது ஆவி, மனுஷனிடத்திலே உண்டாகிற சத்தம், இயற்கையின் பொருட்களிடத்திலிருந்து உண்டாகுகிற சத்தம், வீணை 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 வாசிக்கிற பொழுதும் உலகத்திலே இருக்கிற அனைத்து இசைக்கருவிகள் மூலம் உண்டாகிற சப்தங்களின் மூலமாக நாம் உயிரை எழும்புகிறோம். ஒரு சில சத்தங்கள் நம்மை தாழ்த்தும், ஒரு சில சத்தங்கள் நம்மை பயமுறுத்தும், ஒரு சில சத்தங்கள் நம்மை மேன்மைப்படுத்தும். எக்காளம் முழங்குகிற பொழுது, ஆண்டவருக்கென சத்தம் ஏற்படுத்துகிற பொழுது, நம்முடைய சத்தம் ஆண்டவருக்கென எழும்புகிற பொழுது, அவருடைய பாடல்களை பாடுகிற பொழுது, அவருடைய மீட்புகளை பாடுகிற பொழுது, அவருடைய அதிசயங்களை பாடுகிற பொழுது, அவருடைய நன்மைகளை பாடுகிற பொழுது நம்முடைய எக்காளம் ஊதப்படுகிறது. நாம் ஊதுகிற எக்காளம் ஆண்டவருக்கு புகழ்ச்சியாக மாறுகிறது. ஆண்டவருக்கு புகழ்ச்சியாக மாறுகிற எக்காளம் நம்மிடத்திலிருந்து தோன்றுகிற பொழுது நாமும் ஆண்டவரிடத்திற்கு உயர உயர எடுத்துக் கொள்ளப்படுகிறோம். நாமும் விண் ஏற்பு அடைகிறோம், நாம் உயர்த்தப்படுகிறோம். ஆக நம்முடைய வாயின் வார்த்தைகள், நம்முடைய வாயின் துதிகள் எப்படி இசை கருவியிலிருந்து வருகிற இசை நம்மை மேலே உயர்த்துகிறதோ, அந்தபடி நம்முடைய வாயின் சத்தங்கள், நம்முடைய வாயின் குரல்கள் நம்முடைய இருதயத்தில் இருந்து எழும்புகிறது, நம்முடைய சரீரத்திலிருந்து எழும்புகிறது. ஆண்டவரை புகழ்ந்து பாட பாட, எக்காளம் முழங்க முழங்க நாம் ஆண்டவருக்கு நேராய் மேலே உயர்ந்து கொண்டிருக்கிறோம், விண்ணேற்பு அடைந்து கொண்டிருக்கிறோம் என்கிற காரியத்தை நாம் திருப்பாடல் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது வாசகத்தின் வழியாக ஆண்டவர் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிற காரியம், நிறைவை பெறும் முதிர்ச்சி நம்மிடத்திலே உண்டாயிருக்க வேண்டும். நிறைவை பெறுகிற முயற் முதிர்ச்சி நம்மிடத்திலே எப்படி உண்டாகும் என்று இந்த வேத பாடம் நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகிறது. முழு மன தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முயற்சி செய்கிற பொழுது நாம் நிறைவை பெறுகிற முதிர்ச்சியை அடைகிறோம். மிக தெளிவாக வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. முழு மன தாழ்மையோடும், நடிப்பு அல்ல, முழு மனத்தாழ்மையோடு நாம் இருக்க வேண்டும், கனிவோடு இருக்க வேண்டும். பிற உயிர்களிடத்திலே, நம்மை அடுத்திருக்கிறவரிடத்திலே கனிவோடு இருக்க வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். தேவனுக்கென காத்திருக்கிறது போல ஜனங்களிடத்திலே நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்க வேண்டும். ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியில் இணைந்து வாழ வேண்டும். தூய ஆவி அருளுகிற ஒருமைப்பாடு, இந்த உலகத்தின் ஆவி அல்ல, தூய ஆவி, பரிசுத்த ஆவி தருகிற ஒருமைப்பாடு. இப்படி பரிசுத்த ஆவியானவர் தருகிற ஒருமைப்பாட்டிலே நாம் நிலைத்து நிற்கிற பொழுது நாம் ஆண்டவரிடத்திலே அவரிடத்திலே சேருகிறபடியான, விண்ணேற்பு அடைகிறபடியான முதிர்ச்சி நமக்குள்ளே உண்டாயிருக்கிறது. இந்த முதிர்ச்சி அடைகிற பொழுது, இந்த முதிர்ச்சி அடைகிறதற்கான நிறைவை நாம் பெற்றுக் கொள்ளுகிற பொழுது நாம் விண்ணேற்பு அடைகிறோம், விண்ணேற்பு அடைய கூடும் என்கிற காரியத்தை நாம் இரண்டாவது வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். நற்செய்தி வாசகத்தின் ஊடாக நாம் மிகச் சிறப்பாக கற்றுக்கொள்ளுகிற காரியம், ஆண்டவர் சொல்லுகிறது, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறபடி நல்ல செய்தியை பறைசாற்ற வேண்டும். நல்ல செய்தி என்பது என்ன? ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார், நீயும் அந்த ஆண்டவருடைய சாயலாகவும் பாவனையாகவும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறாய். ஆகவே நீயும் நல்லவனாகவே இருக்கிறாய், நல்லவனாக இருக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறாய். இந்த உலகத்தின் பின்பு நீ ஓடுகிற பொழுது, இந்த உலகத்திற்கு ஏற்ப வேடம் தடிக்கிற பொழுது, நீ ஆண்டவருக்கென நற்செய்தி பகர மறுக்கிறாய் என்கிற காரியத்தை உலகத்தின் கடை எல்லை வரை சென்று நாம் அறிவிக்க வேண்டும். அப்படி ஆண்டவருடைய நற்செய்தியை நாம் அறிவிக்கிற பொழுது, மனம் திரும்புங்கள், இந்த வாழ்க்கையை விட்டு ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழுங்கள் என்று சொல்லி நற்செய்தியை பறைசாற்றுகிற பொழுது, முதல் வாசகம் நமக்கு தெளிவாய் சொல்லித் தருகிறது. அவர் அழைத்த அழைப்பு, அவர் நமக்கு தந்திருக்கிற வாக்குறுதி என்ன என்று அறியும்படி நாம் காத்திருக்க வேண்டும். அந்த அழைப்பை அறிந்தவன், அந்த வாக்குறுதியை பெற்றுக்கொண்டவன், ஆண்டவர் என்ன நோக்கத்திற்காக என்னை அழைத்திருக்கிறார் என்கிற செய்தியை இந்த உலகத்திலே இருக்கிற ஜனங்களை, ஜீவராசிகளை ஆண்டவர் எதற்காக ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற சத்தியத்தை அவனுக்கு அறிவித்து அவனுக்குரிய நற்செய்தியை அவனுக்கு விளம்புகிற பொழுது நாம் விண்ணேற்பு அடைகிறோம் என்கிற காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஆக இந்த மாதிரியான நற்செய்தியை அறிவிக்கிற பொழுது தேவன் யார் யாருக்கு என்னென்ன ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற காரியத்தை அவர்களுக்கு நாம் அறிவிக்கிற பொழுது நாம் நற்செய்தியை பறைசாற்றுகிறோம். இப்படி நற்செய்தியை பறைசாற்றுகிறதினாலே நாம் விண்ணப்பம் அடைகிறோம்.
ஆக இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் மிக தெளிவாய் கற்றுக்கொள்ளுகிற காரியம், ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்க அவருடைய காரியங்களை நாம் உணர்ந்து, அவருடைய அழைப்பின் வாக்குத்தத்தங்களை நாம் உணர்ந்து, அவைகளுக்காக நாம் சமாதானத்திலே காத்திருந்து நாம் சாட்சிகளாய் இருக்க வேண்டும். ஆண்டவரை பற்றி புகழ்ந்து புகழ்ந்து பாடுகிற பொழுது, நம்முடைய எக்காளம் முழங்குகிற பொழுது நாம் ஆண்டவருக்கு நேராய் மாறி, ஆண்டவருக்கு உரியவர்களாய் மாறி, ஆண்டவருக்கு உரிய உன்னதமான விண்ணேற்புக்கு நாம் அரு அருகாமையில் அடைகிறோம். இப்படி நாம் அவருடைய அருகாமையில் அடைகிற பொழுது நாம் முழு மன தாழ்ச்சியோடும் கனிவோடும் பொறுமையோடும் அன்பு மிகுந்தவர்களாய் சகல ஜனங்களையும் கூட்டி சேர்க்கிறவர்களாய் தூய ஆவியை பெற்றுக்கொண்டு நாம் தூய ஆவியை பெறுகிறதினாலே முதிர்ச்சி அடைந்தவர்களாய் விண்ணேற்பு அடைகிறவர்களாய் மாறுகிறோம். இப்படி நாம் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய புகழ்வை பாடுகிற பொழுது, அவருடைய நற்செய்தியை முழங்குகிற பொழுது, அவருடைய நிறைவை நாம் பெற்றுக்கொள்ளுகிற பொழுது, அந்த நிறைவை சகல ஜனங்களுக்கும் அறிவித்து நற்செய்தியை பறைசாற்றி நாம் ஆண்டவருக்கு உரிய செய்தியை இந்த உலகத்திற்கு அறிவிக்கிறோம். அப்படி நாம் அறிவிக்கிற பொழுது நாம் விண்ணேற்பு அடைகிறோம். இப்படி நாம் விண்ணேற்பு அடைகிறோம் என்கிற காரியத்தை இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளிலும் நல்ல வாசகத்தை தந்து தேவரீர் எங்களை அறிவுறுத்தி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எருசலேமிலே காத்திருந்தோம் ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தங்களை பெற்று யூதேயாவிலும் சமாரியாவிலும் எருசலேமிலும் உமக்கு சாட்சியுள்ளவர்களாய் மாறி ஆண்டவரே, உமக்கு சாட்சியா நாங்கள் இருக்கிற பொழுது ஆண்டவரே, உம்முடைய எக்காளம் முழங்கத்தக்க எங்களுடைய இருதயத்தின் எக்காளங்கள் முழங்க ஆண்டவரே, உமக்கு சாட்சி உள்ளவர்களாய் கனிவோடும் பொறுமையோடும் ஆண்டவரே, அன்போடும் ஆண்டவரே, தூய ஆவியை பெற்றுக்கொண்டு நிறைவிலே முதிர்ச்சி அடைந்தவர்களாய் நாங்கள் சகலருக்கும் நற்செய்தியை அறிவிக்கிற பாக்கியத்தை தேவரீர் எங்களுக்கு தந்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எல்லா துதி கன மகிமையை ஒருவருக்கு செலுத்துகிறோம். வல்லமை பரிணாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.